Jessica Jai YouTube channel first time பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு கடையல் செய்வது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட காய் எதுவுமே இல்லைன்னா சிம்பிளாக பாசிப்பருப்பு வச்சு சாம்பார் வைக்கலாம். பாசிப்பருப்பை வடசட்டியில் போட்டு மைல்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விடாமல் லைட்டாக வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள். இந்த பாசிப்பருப்பை வறுத்ததுக்கப்புறம் கழுவிட்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் வறுத்து முடிக்க போகிறேன். சாப்பாடுக்கு சாப்பிட்டா செமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வாஷ் பண்ணுறேன். மூணு டைம் கழுவிட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போடுறேன். போட்டுட்டு மஞ்சத்தூளை போடுறேன். போட்டு குக்கரில் நாலு விசில் மூணு விசில் கூட விட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். ஒவ்வொரு விசில் ஒவ்வொரு பொறுத்து. இப்போ நான் மூணு நாலு விசில் விட்டுட்டு திருப்பி தாளிப்பு கொடுக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு வரமிளகாவும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி ஆப்ஷன் இல்லை. வரமிளகா வந்து நல்லா கருகணும். கருப்பானதுக்கப்புறம் தான் இதை போட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye. Jessica Jai YouTube channel.